ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எங்கள் கடன்களை மன்னியும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மத்தேயு ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பெட்சி ஜெயின் பூம் தன் சகோதரியுடனும் தன் தகப்பனோடும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஹாலந்து நாட்டில் வாழ்ந்து வந்தனர். இந்த சமாதானம் அநேக நாட்களுக்கு நீடிக்கவில்லை. இரண்டாம் உலகப் போர் யுத்தத்தில் ஹிட்லர் படை பூமியின் குடும்பத்தை முகாமில் அடைத்து வைத்தனர். சில நாட்களில் பூம் மரித்து போனார். ஜெயினும் பெட்சியும் நாசி படையினரால் இகழ்ச்சியையும் அவமானத்தையும் அடைந்தனர். நாசி படையினர் அவர்களை நிர்வாணமாக நடத்தினர். அடிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு பிழியப்பட்டார்கள். மூன்று நேரமும் உணவு கொடுக்கப்படவில்லை. பெட்சியும் முகாமில் மரித்து போனாள். ஆனால் ஜெயின் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தினால் கொடுமைகளை தாங்கிக் கொண்டாள். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் அவள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டாள். அவள் ஐரோப்பா கண்டம் சார்ந்த நாடுகளில் சென்று அங்குள்ள மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பையும் மன்னிப்பையும் எடுத்து கூறினாள். தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை அடக்கி அதை கடலின் ஆழத்தில் போட்டு விடுவார் என்றும் அவர் ஒருபோதும் அவைகளை நினைக்க மாட்டார் என்றும் பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சியையும் எடுத்து கூறினாள். ஒருமுறை ஜெர்மனி நாட்டில் முனிச் பட்டணத்தில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தெரிந்த நபரை கண்டு அடையாளம் காண்கின்றார். அநேக நாட்களுக்கு முன்பு அவளையும் அவள் சகோதரியையும் சிறையில் துன்பப்படுத்தி வேதனைப்படுத்திய நபர் அவர்தான் என்றும் அடையாளம் கண்டுகொண்டாள். தன்னுடைய சகோதரியை கொலை செய்த அந்த நபர் அவள் கூறிய மன்னிப்பின் செய்திக்காக கண்ணீரோடு நன்றி கூறினான். அப்பொழுது தன் இரண்டு கரங்களையும் நீட்டி அந்த நாசி தலைவனிடம், நான் என் முழு இருதயத்தோடு உன்னை மன்னிக்கிறேன் என்று கூறினாள். அவர்கள் இருவரும் இயேசுவின் சிலுவை நிழலில் மன்னிப்பின் ஆவியையும் ஒப்புரவாகுதலின் சிந்தையையும் புதுப்பிக்கப்பட்ட அனுபவத்திற்கும் கடந்து வந்தனர். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இன்று உங்கள் சத்துருவை மன்னிக்க நீங்கள் ஆயத்தமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.